Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC previous year question. அதில் பாலிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1000 previous year question refer பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 400 கொஷின் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கும் வந்து ஒரு 50 கொஷின் பார்க்க போகிறோம். மொத்தமாக இன்றைக்கோட 480 கொஷின் ஃபினிஷ் பண்ண போகிறோம். தமிழுக்குமே வந்து 5000 கொஷினில் 3700 கொஷின் ஃபினிஷ் பண்ணிட்டோம். 50 மாதிரி வினாத்தாள்னு சொல்லிட்டு 5000 கொஷின், அதுலேயும் வந்து 3700 கொஷின் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பாலிட்டிக்கு 400 கொஷின் ஃபினிஷ் பண்ணிட்டோம். தென் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 6க்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 பார்ட் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கொஷின்ஸ் கிட்ட நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இன்றைக்கி ஒரு 50 கொஷின் நம்ம பார்த்தோம்னா மொத்தமாக ஒரு 450 கொஷின் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். 1000 கொஷினில் பார்ட் நமக்கு 9 வரைக்கும் போயிருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட் 10 பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்த்தோம்னா மொத்தமாக நமக்கு 450 கொஷின் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடும். ஓகேங்களா? 20 பார்ட்டுக்குள்ளே நான் உங்களுக்கு முடிக்க டைப் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன 1000 கொஷினில் பாதி கொஷினுக்கு மேலே நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு புதுசாக வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது TNPSCயில் நியூ சிலபஸ் பேஸ்டு இருக்கிற கான்செப்ட்லாம் உங்களுக்கு கொஷின் பேப்பர் மாதிரியே எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? அது வந்து பிளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்து அந்த டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்கள். சீக்கிரமாக வந்து நம்ம ஜிஎஸ்க்குமே வந்து டெஸ்ட் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகேங்களா? இருக்க வேண்டிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணால் தான் உங்களுக்கு கொஷின் எப்படி வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த ஓரளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் யூனிட் வைஸாக ஃபினிஷ் பண்ண பண்ண உங்களுக்கு ஜிஎஸ்க்குமே நான் டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா தமிழுக்கு வந்து 5000 கொஷினில் நாம் 3700 கொஷின் ஃபினிஷ் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 3700 கொஷின்னா நம்ம வந்து 37 கொஷின் பேப்பர் ரெஃபர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாம் ஆல்ரெடி பார்த்த கொஷின் பேப்பராக இருக்கலாம், இல்லை பார்க்காத கொஷின் பேப்பராக இருக்கலாம். அது வந்து உங்களுக்கு டெஸ்ட் வச்சு டெய்லியும் ஒரு 50 கொஷின் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறேன். இன்றைக்கி தான் அது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க அந்த டெஸ்ட்டும் போட்டு பார்த்துருங்க. அடுத்தடுத்து வந்து தமிழுக்கு ஸ்டார்ட் பண்ண மாதிரி உங்களுக்கு நான் ஜிஎஸ்க்குமே ஸ்டார்ட் பண்ணுவேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து முடிச்சிட்ட பிறகு தான் நான் உங்களுக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே வந்து இப்போ பரவாயில்ல, நல்லா பண்ணுறீங்க. அந்த கமெண்ட்லாம் போயிட்டு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து 50க்கு 49, 50க்கு 50 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, ஓரளவுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் ஆயிருக்காங்கன்றது புரியுது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன்றது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலில் வந்துடும். அப்போ ஜூலையில் வந்து நமக்கு எக்ஸாம் வரும்போது எல்லாருமே வந்து இன்னும் 3 மந்த்ஸ் தான் இருக்காங்க. இப்போ ரிவிஷனில் இருக்காங்க. டெஸ்ட் வச்சோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தென் வந்து ஜிஎஸ்க்குமே நான் அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயரில் இருந்து தான் நான் உங்களுக்கு டெஸ்ட் வைப்பேன் கொஷின். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் previous year question explanation video முடிச்சவங்களுக்கு நான் வைக்கிற டெஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் தொடர்ந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். நம்ம சேனலில், அதாவது நம்ம யூடியூப்பில் அடுத்தடுத்து என்ன அப்டேட் கொடுக்க போகிறோன்றது எல்லாமே வந்து நான் TELEGRAM CHANNEL தான் அப்டேட் பண்ணுவேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின், தென் வந்து எதனா TEST புதுசாக வைக்கிறோம், இது போல் எல்லாமே அதில் மெட்டீரியல் வந்து இருக்கும். ஒரு சிலது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் வினா என்னென்னா, இதுதான் வந்து கடைசி வினாவாக நம்ம வந்து பார்த்துருப்போம் போன ப்ரீவியஸ் பார்ட்டில். இந்திய அரசியலமைப்பின் 360வது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறதுனா நிதி அவசர நிலை பற்றி தான் சொல்லுது. நிதி அவசர நிலை பற்றி தான் சொல்லுது. இதில் 352, 356, 360 இதுதான் வந்து நெருக்கடி காலத்தில் அறிவிக்கக்கூடிய விதிகள். 352 வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெருக்கடி நிலை, 356 வந்து பார்த்திங்கன்னா மாநில நெருக்கடி நிலை, 360 வந்து நிதி நெருக்கடி நிலை, இல்லைனா அவசர நிலைன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு LM Singhvi குழு. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு நீதித்துறை தீர்ப்பாயம். இது வந்து LM Singhvi குழு. எக்ஸ்பிளனேஷன் வீடியோன்றதுனால தான் உங்களுக்கு ஆன்சர் வந்து நான் முன்னாடியே வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். TEST வைக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஆன்சர் சூஸ் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? நானும் எதுவும் தவறாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடக்கூடாது, ஏன்னா எல்லாமே நம்ம மைண்டில் வச்சுக்கணும் இல்லைங்களா? அதனால் முன்னாடியே உங்களுக்கு நான் ஆன்சர் சூஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தென் வந்து தவறாக உங்களுக்கு எதுவுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். அதுக்காக தான் வந்து ஆன்சர் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வருது. TEST வைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்து கொஷின் ஃபார்மில் இருக்கும். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி, அதாவது குடியரசுத் தலைவரும் பதவியில் இருக்க மாட்டாங்க, துணை குடியரசுத் தலைவரும் பதவியில் இருக்க மாட்டாங்க. அந்த சமயத்தில் யார் குடியரசுத் தலைவர் பதவிக்கு வருவாங்கன்னா இந்திய தலைமை நீதிபதி, அதாவது இந்திய தலைமை நீதிபதி தான் வருவாங்க. அப்படி இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எம் இதயதுல்லா. இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்திய தலைமை நீதிபதியாக இருந்து குடியரசுத் தலைவராக ஆனவங்க. அவங்க ரெண்டு பேர் பதவி காலியாக இருக்கும் பட்சத்தில் இவங்க தான் அந்த பதவியை வந்து பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு, டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். பொது கணக்கு குழு. டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுகளை பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். பொது கணக்கு குழு. பொது கணக்கு குழு தான் என்ன பண்ணுன்னா முக்கிய பணி என்பது அவங்களோட முக்கிய பணியை இந்திய அரசாங்க செலவுகளை வந்து பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்யணும். அவங்க கரெக்டாக தான் செய்கிறாங்களா இல்லையான்னுட்டு. அடுத்து, இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? பின்வரும் வாக்கியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3மே சரின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தினை ஜூன் 2, 1947 வகுத்தார். அடுத்து 1947ஆம் ஆண்டு 2 சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்தது. ஒன்று இந்தியா, இன்னொன்று பாகிஸ்தான். ஓகேங்களா? பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தினை ஜூன் 2 1947 வகுத்திருக்காரு. 1947 ஆண்டு சட்டம் 2 சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்திருக்கு. எல்லாமே வந்து கரெக்டு. அது ஐஎன்எம்லேயும் ஆல்சோ கவர் ஆகும். 1951ஆம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு என்னன்னா குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டர் நிலத்தின் உரிமை பெற்றனர். குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். இது ஆல்சோ வந்து ஒரு சில கொஷின்லாம் வந்து நமக்கு யூனிட் 6 இல்லைன்னா ஐஎன்எம்ல கவர் ஆகும். இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காணவும். இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கல, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காணோம்னா ஆர்டிக்கல் 16ல் 4. ஆர்டிக்கல் 16ல் 4. இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கல, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காணோம்னா பிரிவு வந்து 16ல் 4. அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய பொருளியல் அரசியல் நீதி நிறைந்தது நிலவுவதான ஒரு சமுதாய முறைமையினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்களின் நலபாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 38. அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய பொருளியல் அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறைமையினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 38. அடுத்து சட்டத்தின் ஆட்சி எனும் கருத்தாக்கத்தை சரியாக விளக்கும் கூற்றுகளை தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? சரியாக விளக்கும் கூற்றுகள்னு வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் தான். பி ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 2 மட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த 1 2 என்னன்னு பார்க்கலாம். சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தை அரசியலிலிருந்து மீட்டெடுப்பது. சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு வெவ்வேறு குழுக்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை இயற்றுவது. சட்டத்தின் ஆட்சி என்னன்னா சட்டத்தை அரசியலிலிருந்து மீட்டெடுப்பது. சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு வெவ்வேறு குழுக்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை இயற்றுவது. நெக்ஸ்ட்டு, ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். ஓகேங்களா? ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 24 ஜனவரி 1950. 24 ஜனவரி 1950 அந்த டேட்டில் தான் வந்து தேசிய கீதமாக ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. தேசிய கீதம், தேசிய கொடி, அதுக்கப்புறமா தேசிய பறவை, தேசிய விலங்கு, அதுக்கப்புறமா தேசிய உயிரினம் சொல்லிட்டு ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேட்டில் வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்லாம் முக்கியம். ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையால் மட்டும்தான் அடிப்படை உரிமைகள் வந்து நிறுத்தி வைக்க முடியும். அதில் 2 உரிமைகள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவரால் கூட நிறுத்தி வைக்க முடியாது. நான் உங்களுக்கு கொஷின் வைக்கிறேன். அந்த 2 ஆர்டிக்கல் என்ன? 1920யா இல்லை 2021ஆ? உங்களுக்கு ஆப்ஷனுமே கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஆர்டிக்கல் 1920யா இல்லை 2021ஆ? இதில் எந்த ஆப்ஷன் ஏவா பியான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? 1920யா இல்லை 2021ஆன்னு சொல்லுங்கள். அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையனால் நிறுத்தி வைக்கலாம். அடுத்து டாக்டர் BR Ambedkar அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? சட்டப்பிரிவு 32. டாக்டர் BR Ambedkar அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? சட்டப்பிரிவு 32. மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் குடியரசுத் தலைவர். மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் குடியரசுத் தலைவர். மாநிலங்களவை தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். மக்களவை தலைவர் சபாநாயகர் ஒருவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பின் வருவனவற்றில் எந்த குழு அப்படி இல்லைன்னா ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தது அப்படின்னா 2, 3, 4. சர்க்காரியா ஆணையம், புஞ்சி ஆணையம், அதுக்கப்புறமா ராஜமன்னார் குழு. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்த குழு தான். சர்க்காரியா ஆணையம், புஞ்சி ஆணையம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ராஜமன்னார் குழு. அடுத்து இந்த குழுக்கள் ரொம்ப முக்கியம், சட்ட திருத்தங்கள் முக்கியம், வழக்குகள் முக்கியம், அதுக்கப்புறம் லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் ஆணையம், இது எல்லாமே வந்து முக்கியம். ஓகேங்களா? கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதனை கண்டறிக. இதில் ஏ மட்டும் தவறு, சரியானது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அரசியலின் மற்றொரு முகம் வந்து அழுத்த குழுக்கள்னு சொல்கிறாங்க. அரசியலின் மற்றொரு முகம்தான் அழுத்த குழுக்கள். பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகிறது. ஓகேங்களா? பல அழுத்த குழுக்கள் என்ன சொல்கிறாங்க? ஆராய்ச்சிகள் செஞ்சு இணையதளங்களை பாதுகாக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வருகின்றனர். அரசின் கொள்கை உருவாக்குவதில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை வந்து அரசுக்கு வழங்கி வராங்களாம். அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படும். அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன சொல்கிறாங்க. இதில் ஏ மட்டும்தான் தவறானது, இது எல்லாமே கரெக்டு. பின் வருவனவற்றை கால வரிசைப்படுத்துக. கால வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு வந்து விந்து விதவை மறுமண சட்டம், அதுக்கப்புறம் தோட்ட தொழிலாளர் சட்டம், அதுக்கப்புறமா வந்து வரதட்சணை தடை சட்டம், அப்புறமா வந்து அநாகரிகமாக சித்தரித்ததற்கான சட்டம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைன் பை லைனாக உங்களுக்கு ரெண்டாவது கொஷின். ஓகேங்களா? தோட்ட தொழிலாளர் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? இந்து விதவை மறுமண சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. அநாகரிகமாக சித்தரித்திற்கு எதிரான சட்டம். இது எல்லாமே ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. 8th ஸ்டாண்டர்ட்னு நினைக்கிறேன். அந்த பாக்ஸ்லேயே எல்லாமே கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேங்களா? படிச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு தெரியும். படிக்காதவங்க வந்து போய் பார்த்து இதுக்கான சட்டங்கள் நடந்த ஆண்டு என்னன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1976 என்னன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 2007 மூத்த குடிமக்கள் சட்டம். மூத்த குடிமக்கள் சட்டம் 1950 ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. 1948 இந்திய அரசியலமைப்பு. 1976 42வது திருத்தச் சட்டம். 2007 மூத்த குடிமக்கள் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1950 வந்து இந்திய அரசியலமைப்பு. 48 தான் வந்து பார்த்திங்கன்னா ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 2007 மூத்த குடிமக்கள் சட்டம். 1950 இந்திய அரசியலமைப்பு. 48 வந்து ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம். அடுத்து ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றனர். இந்த அறிக்கையை வெளியிட்டது யார்? ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது ஜான் கெனடி. ஜான் கெனடி. ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது ஜான் கெனடி அவர்கள். தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்காக டெய்லியும் வந்து என்கொயரிஸ் வந்துகிட்டே இருக்குது. நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்க ப்ரைஸ் லிஸ்ட்டு சென்ட் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா யூனிட்டுமே வந்து தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை எல்லா யூனிட்டுமே சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். தமிழுக்கும் வந்து நான் 5000 கொஷின்ஸ் போடுறேன்ல, அதுவுமே வந்து தனியாக கிடைக்கும். எல்லா யூனிட்டுமே maths included previous year question நம்மக்கிட்ட பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணி ப்ராப்பராக கேட்டு வாங்கிக்கோங்க. கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குதுன்னா 6 to 14. கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குதுன்னா 6 to 14. Next, சரியான கூற்றை தேர்வு செய்க. சரியான கூற்றை தேர்வு செய்க. இதில் 3 4 மட்டும் சரின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாங்களா? இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற 12 நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் சூஸ் பண்ணுறார். கரெக்டு. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250. அடுத்து மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே ஆன்சர் நேர் நேராக கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கல் 15 என்ன சொல்லுதுன்னா, சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்து பிரிவு 15. ஆர்டிக்கல் 16 அது என்ன சொல்லுதுன்னா, பொது வேலைவாய்ப்பில் சமம் வாய்ப்பினை அளித்தல். பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். பிரிவு 29-2 அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. எல்லாமே நேர் நேராக கொடுத்துருக்காங்க. இது 10th பாலிட்டியில் ஃபஸ்ட் லெசனில் இருக்கும் அடிப்படை உரிமைகள். இது எல்லாமே ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஷார்ட்கட் யூஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ரொம்ப ஓல்டு வீடியோவில் ஷார்ட்கட் கூட நான் சொல்லியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்து இருந்தால் அந்த ஷார்ட்கட் வீடியோ யூஸ் பண்ணி கூட மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பிரிவு 15 சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிரிப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவது தடை. 16 பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பு. 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். பிரிவு 22-2 அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. அடுத்து பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. ரெண்டுமே சரின்னு சொல்லியிருக்காங்க. பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. இரண்டுமே சரி. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் டேஷ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. 28வது. இந்திய அரசியலமைப்பின் டேஷ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்தாலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. 28வது விதி பிரிவின் கீழ். அடுத்து கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை? எது கவர்னர்னாலும் ஆளுநர்னாலும் ஒன்று. ஓகேங்களா, அதில் டவுட் இல்லைல்ல. ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள் வந்து ஆளுநரோட அதிகாரம் கிடையாது. மாநில அரசு தலைமை வழக்கறிஞரை நியமித்தல், சட்டசபைகளை கலைத்தல், மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறுபரிசீலனை செய்தல், இது எல்லாமே ஆளுநரோட அதிகாரம். ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள் இது எல்லாம் வந்து கேபினெட் அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள்லாம் இருக்கும்ல, அதில் வரும் இது. ஓகேங்களா. மாநில அரசு தலைமை வழக்கறிஞர். மாநில அரசு தலைமை வழக்கறிஞர் யாருன்னா அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்காங்க இந்திய தலைமை வழக்கறிஞர், அவங்கள வந்து அட்டார்னி ஜெனரல்னு சொல்லுவாங்க. இதில் சட்டசபைகளை கலைக்கிறது, மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறுபரிசீலனை, இது மூணு மட்டும்தான் அவரோட அதிகாரம். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி சொல்லுதுன்னா 2. ஓகேங்களா, பார்ட் 2, பகுதி 2 குடியுரிமையை பற்றி சொல்லுது. அடுத்து விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்படுகிறதுனா 16வது நிதி ஆணையம். 16வது நிதி, 11வது. ஓகேங்களா, சாரிங்க, 11வது 11வது நிதி ஆணையம் பரிந்துரையின் பேரில் தான் ஏற்படுத்தப்படுறாங்க. 11வது, ஓகேங்களா? 16 கிடையாது, 11வது நிதி ஆணையம் தான் விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்துகிறாங்கன்னா விரைவு நீதிமன்றங்கள் வந்து 11வது நிதி ஆணையம் பரிந்துரை செய்து தான் ஆரம்பிக்கிறாங்க. 1953ஆம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர். 1953இல் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவர் பசல் அலி அவர்கள். பசல் அலி அவர்கள். ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஆணையம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1953 மாநில மறுசீரமைப்பு ஆணையம் தலைவர் பசல் அலி அவர்கள். பசல் அலி அவர்கள். அடுத்து அரசியல் சாசன விதி கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்டில் ஆளுநர் சார்ந்த அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கல் 156 வந்து ஆளுநரின் பதவி காலம் பற்றி சொல்லுது. 165 வந்து ஆளுநர் அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம். அதான் வந்து மாநில தலைமை வழக்கறிஞர் அவர் தான் வந்து அட்வொகேட் ஜெனரல். 200 என்ன சொல்லுதுன்னா ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கிறது. 155 வந்து ஆளுநர் நியமித்தல் பற்றி, ஆளுநரையே நியமித்தல் பற்றி சொல்லுது. ஓகேங்களா? ஆர்டிக்கல் 156 ஆளுநரின் பதவிக்காலம் பற்றி சொல்லுது. 165 வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் பற்றி சொல்லுது. அதாவது அட்வொகேட் ஜெனரலை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு இருக்குன்னு சொல்கிற ஆர்டிக்கல் தான் 165. 200 வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கணும்னு சொல்கிற ஆர்டிக்கல் 200. 155 வந்து ஆளுநரை நியமித்தல் பற்றி. ஓகேங்களா? ஆளுநர் பற்றினது, குடியரசுத் தலைவர் பற்றினது, பிரதமர் பற்றினது, முதலமைச்சர் பற்றினது. அதாவது இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி உயர்நிலையில் இருக்கிற அதிகாரிகளுடைய தலைவர்கள், அது அதிகாரிகள், தலைவர்கள் வரமாட்டாங்க, அதிகாரிகளுடைய என்ன சொல்கிறது ஆர்டிகல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா பிரதமர், குடியரசுத் தலைவர், அப்புறம் மக்களவை சபாநாயகர், அதுக்கப்புறமா வந்து மாநிலங்களவை, மக்களவையில் ரெண்டு பேர்லேயும் வந்து எம்பிக்கள் இருப்பாங்கல்ல, எம்பிக்கள் பற்றினது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் பற்றினது, அமைச்சர்கள் பற்றினது, ஆளுநர் பற்றினது, அப்புறமா வந்து அட்வொகேட் ஜெனரல், சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா அட்டார்னி ஜெனரல், அதுக்கப்புறமா வந்து பொது தணிக்கை குழு தலைவர்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களை பற்றின ஆர்டிக்கல்லாம் வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டது? ஆர்டிக்கல் 110. பண மசோதா அப்படின்னு வந்து விவரிக்கிறது வந்து ஆர்டிக்கல் 110. ஆர்டிக்கல் 110. கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது? ஆர்டிக்கல் 110. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துகள் எந்த சட்ட திருத்தம் திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளதுன்னா 1 4 1 4 42வது சட்ட திருத்தம் 86வது சட்ட திருத்தத்தின்படி தான் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துகள் எந்த சட்ட திருத்தம் திருத்தங்களின்படி சேர்க்கப்படுதுன்னா 42 மற்றும் 86. அடுத்து அடிப்படை உரிமைகள் மீதான நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பாராளுமன்றம். அடிப்படை உரிமைகள் மீதான நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரம் பாராளுமன்றம் தான் பெற்றிருக்கு. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தாத கூற்று அடிப்படை கடமைகள் மட்டும்தான். அடிப்படை கடமைகள் மட்டும்தான். பகுதி 1 யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்லுது. பகுதி 2 வந்து பார்த்திங்கன்னா குடியுரிமை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் கிடையாது. 4 வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் பற்றி சொல்லுது. 6 வந்து மாநில அரசாங்கம். 5 வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கம் வரும். ஓகேங்களா? இதில் 2 வந்து குடியுரிமை. ஓகேங்களா? அப்போ தவறாக இருக்கிறது பகுதி 2 குடியுரிமை வரணும். ஆனால் அடிப்படை கடமைகள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 2 மட்டும் தவறு. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவற்றில் எதுனா நிதி அமைச்சகம். நிதி கொள்கை வடிவமைக்குவது வந்து பார்த்திங்கன்னா நிதி அமைச்சகம். நெக்ஸ்ட்டு, இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் பிரதம மந்திரி. இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் பிரதம மந்திரி அவர்கள். நெக்ஸ்ட்டு, உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி 26. உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி 26. 26. அடுத்து அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடு, United State of America, USA. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்கா, USA. அடுத்து இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர். இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர் ஹெட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பெக்கர். ஹெட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பெக்கர். நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? 356. 356 வந்து பார்த்திங்கன்னா மாநில நெருக்கடி நிலை, அப்படி இல்லைன்னா அவசர நிலை. மாநில நெருக்கடி நிலை அப்படி இல்லைன்னா அவசர நிலை ஏற்படும் போது, இல்லைன்னா சட்டமன்றங்கள் வந்து மாநிலத்தில் நடைபெறாத பொழுது ஆளுநர் என்ன பண்ணலாம்னா இந்த ஆர்டிக்கல் 356 யூஸ் பண்ணி குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து என்ன பண்ணலாம், மாநிலத்தில் கொண்டு வரலாம். குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் வந்து பெற்றிருக்கார் இந்த ஆர்டிக்கல் தான். அடுத்து இந்தியாவின் முதல் மாநகராட்சி டேஸ் ஆண்டில் தொடங்கப்பட்டது. 1688. 1688. இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டிருக்கு? 1688. நெக்ஸ்ட்டு, எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறை உள்ளது? இங்கிலாந்து. எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? இங்கிலாந்து. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமைகளை அதன் சரியான உரிமைகளோடு முறை பொருத்தவும். ஓகேங்களா? வாக்குரிமை, வாக்களிக்கும் உரிமை வந்து அரசியல் உரிமை. வாக்களிக்கும் உரிமை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? அரசியல் உரிமைன்னு சொல்லுவாங்க. சங்கம் அமைக்கும் உரிமை வந்து சுதந்திர உரிமை. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை. குழந்தைகள் தொழிலாளருக்கு எதிரான உரிமை சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஓகேங்களா? வாக்களிக்கும் உரிமை நமக்கு எப்படி? அரசியல் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை சுதந்திர உரிமை. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை. குழந்தைக்கு தொழிலாளர்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்து பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, அதாவது GST இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா மார்ச் 29 2017. ஓகேங்களா? மார்ச் 29 2017. நிறைவேற்றப்பட்டது வந்து ஜூலை 1 2017. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது மார்ச் 29 2017. அதுவே வந்து ரெகுலராக கொண்டு வந்துருவாங்கல்ல, ரெகுலர் கொண்டு வர்றது வந்து ஜூலை 1 2017. ஜூலை 1 2017. அந்த சட்டம் வந்து அப்ரூவ் ஆகி நடைமுறைக்கு வர்றது வந்து ஜூலை 1 2017. அடுத்து சரியாக பொருந்துள்ள இணையை தேர்ந்தெடுக்க. இதில் 1 4 மட்டும் சரியாக பொருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஜமீன்தாரி முறை வந்து நிலச்சுவான்தாரர் முறைன்னு சொல்லுவாங்க. நில உடைமை முறை வந்து நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. மகள்வாரி முறை, ரயத்வாரி முறையெல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 14க்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கத்தில், தொழிற்சாலைகளில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருகிறதுனா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. 14க்கு வயது உட்பட்ட குழந்தைகளை நம்ம தீப்பெட்ட தொழிற்சாலையிலோ அப்படி இல்லைன்னா எதனா ஒரு மளிகை கடையில் வேலை செய்கிறது கூட எது கீழே வரும்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமையில தான் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது 1963. நான் சொன்னேன் இல்லைங்களா, தேசிய பறவை, தேசிய விலங்கு, தேசிய கடல்வாழ் உயிரினம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொடி, அப்புறமா இது போல் இருக்கிற அந்த தேசிய சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேட்டோட நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? முடிஞ்சால் வந்து நான் TELEGRAM சேனலில் அந்த பிக்சர் கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். ஓகேங்களா? மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1973. இது எல்லாமே ஒரு பக்கத்தில் லைனாக இருக்கும் என்கிட்ட. அந்த பிக்சர் நான் தேடி உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். அதாவது தேசிய பறவை வந்து எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தேசிய விலங்கு எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தேசிய கொடி, இது போல் வந்து இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் உங்களுக்கு நான் எடுத்து கிடைச்சதுன்னா TELEGRAM சேனலில் ஷேர் பண்ணுறேன். மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1963. இன்னைக்கான 50 கொஷின் பார்த்தாச்சு. இங்கே சைடில் பாருங்கள், 450 கொஷின் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இனிமே நம்ம இன்னும் ஒரு 550 கொஷின் பார்த்துட்டோம்னா polity previous year question series வந்து ஃபினிஷ் ஆகிடும். நமக்கு யூனிட் 6 போயிட்டுருக்கு. தென் தமிழில் இன்னும் ஒரு 10 வீடியோ கொடுக்க வேண்டியது இருக்குது. தென் வந்து பாலிட்டியில் பார்ட் 10 வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் நிறைய பேர் லைக் பண்ண மாட்டீங்கன்னு தெரியல. நீங்கள் லைக் பண்ணாதான் யூடியூப் வந்து என்ன பண்ணும், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணோம். இதன் மூலயமா வந்து நிறைய பேர் வந்து பயனடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் மைண்ட் செட்டோட இருந்தீங்கன்னா வீடியோ உங்களுக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் கண்டினியூ பண்ணி அவங்க படித்து ஒரு நல்ல மார்க் கெட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? Thank you. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் கிட்ட உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டும் தென் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டும் நிறைய கண்டென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட்டும் யூடியூப்பில் ஜாயின் பண்ணிக்க மறக்காமல். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.